Hi friends, welcome to Time Pass Tamil Tech channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ கல்லணை கிராண்ட் அணைக்கட்டு என்று அழைக்கப்படும் கல்லணையை பற்றி பார்க்கலாம். 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கரிகாலன் என்ற சோழ மன்னனால் இந்த கல்லணை கட்டப்பட்டது. தற்போதுள்ள அணைகளில் கல்லணையே மிக பழமையானது. அதுவே இன்றும் உலகில் மிக பழமையான நீர்ப்பாசன திட்டம்னு சொல்லுவாங்க. மணலில் அடித்தளம் அமைத்து கல்லணையை கட்டிய பழந்தமிழர் தொழில்நுட்பம் இன்று வரை மிகப்பெரிய சாதனையாகவே கருதப்படுகிறது. கல்லணையின் நீளம் 1080 அடி, அகலம் 66 அடி மற்றும் உயரம் 18 அடி ஆகும். இது நெளிந்து வளைந்த அமைப்புடன் காணப்படுகிறது. கல்லும் களிமண்ணும் மட்டுமே சேர்ந்த ஒரு அமைப்பு. 1900 ஆண்டுகளுக்கு மேலாக காவிரி வெள்ளத்தை தடுத்து நிறுத்தி வருவது அதிசயம். 1839 அணையின் மீது பாலம் ஒன்று கட்டப்பட்டது. பல இடங்களில் தினந்தோறும் ஏராளமானோர் இவ்வணையை காண வருவதால் இது ஒரு சுற்றுலாத்தலமாகவும் விளங்குகிறது. இந்த கல்லணை தஞ்சாவூர் மாவட்டத்தில் பூதலூர் வட்டத்தில் தோகூர் கிராமத்தில் இருக்குது. திருச்சியில் அகண்ட காவேரி என அறியப்படும் காவிரி ஆறு முக்கொம்பில் வடப்புறமாக கொள்ளிடம், தென்புறமாக காவிரி என ரெண்டாக பிரியுது. இவ்விடத்தில் ஆங்கிலேயர் ஆட்சியில் மேலணை கட்டப்பட்டிருக்கு. காவிரிக்கும் கொள்ளிடத்துக்கு இடையில திருவரங்க ஆற்றுத்தீவு இருக்குது. அங்கிருந்து காவிரி ஆறு கிளை கல்லணையை சேருது. அங்கு காவிரி ஆறானது உள்ளாறு கொள்ளிடம், காவிரி, வெண்ணாறு, புதாறு என நான்காக பிரியுது. இந்த 4 ஆறு பிரிய இடத்துல தான் கல்லணை கட்டப்பட்டிருக்கு. முதலாம் நூற்றாண்டில் தமிழகத்தை ஆண்ட கரிகால் சோழன் என்ற சோழ மன்னன் காவிரியில் அடிக்கடி பெருவெள்ளம் வந்து மக்கள் துயரப்பட்டதை கண்டு அதை தடுக்க காவிரியில் ஒரு பெரிய அணையை கட்ட முடிவெடுத்தான். ஒரு நொடிக்கு 2 லட்சம் கனநீர் பாயும் காவிரியின் தண்ணீர் மேல் அணை கட்டுவதற்கும் ஒரு வழியை கண்டுபிடிச்சான். காவிரி ஆற்று மீது பெரிய பாறைகளை கொண்டு வந்து போட்டாங்க. அந்த பாறைகளும் நீரரிப்பின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணுக்குள்ளே போச்சு. அதன் மேல் வேறொரு பெரிய பாறையை வைத்து நடுவே தண்ணீரில் கரையாத ஒருவித ஒட்டும் களிமண்ணை புதிய பாறைகளில் பூசி இரண்டையும் ஒட்டி கொள்ளும் விதமாக செஞ்சாங்க. இதுவே இவ்வணையை கட்ட பயன்படுத்தப்பட்ட மிகப்பெரிய தொழில்நுட்பமாகும். இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அழைக்கப்படும் சர் ஆர்தர் காட்டன் என்ற ஆங்கில பொறியாளர் கல்லணை கட்டப்பட்ட மிகப்பெரிய தொழில்நுட்பம் எப்படிங்கிறத பற்றி பல ஆண்டுகாலம் ஆராய்ச்சியில் ஈடுபட்டார்.
கல்லணை பல காலம் வந்து மணல் மேடாகி நீரோட்டம் வந்து தடைப்பட்டு அதை பயன்படுத்த இயலாத சூழ்நிலையில் இருந்தது. ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம் தொடர்ச்சியாக வெள்ளத்தாலோ வறட்சியாலோ வளமை குன்றி காணப்பட்டது. இந்த சூழலில் தான் 1829 காவிரி பாசன பகுதி தனி பொறுப்பாளராக ஆங்கில அரசால் சர் ஆர்தர் காட்டன் என்ற பொறியாளர் வந்து நியமிக்கப்பட்டார். இவர்தான் பயனற்று இருந்த கல்லணையில் தைரியமாக சிறு சிறு பகுதியை பிரித்தெடுத்து மணல் போக்கிகளை அமைத்தார். அப்போது கல்லணைக்கு அமைக்கப்பட்ட அடித்தளத்தை ஆராய்ந்த அவர் பழந்தமிழரின் அணை கட்டும் திறனையும் பாசன மேலாண்மையையும் உலகுக்கு எடுத்து கூறினார். கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட் என்ற பெயரையும் அவர்தான் சூட்டினார். அணை பற்றிய பொறியியல் ஆய்வில் முதல் முறையாக இந்த ஆய்வறிக்கை டில்லி இந்திய தொழில்நுட்ப கழகம் மேற்கொண்ட பண்டைய நூல்கள் மற்றும் கல்வெட்டுகளின் விரிவான பொறியியல் ஆய்வு மற்றும் ஆய்வுக்கூடத்தில் உருவகப்படுத்துதல் பற்றி தெரிவித்துள்ளது. காப்பக தேடல், கள ஆய்வுகள், நேரடி நில அளவை மற்றும் நீரோட்டம் பற்றிய தரவுகள் அடிப்படையில் இந்த ஆய்வு செய்யப்பட்டது. வினோதமான வடிவத்தில் கட்டப்பட்ட இந்த கல்லணை வண்டல் மண் அடியில் அணையின் அடியில் படிந்து விடாமல் கிளையாறான கொள்ளிடத்தில் நீரோட்டத்தில் அடித்து கொண்டு ஓடுவது அதிகரிக்குமாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று ஒரு வாதம் வந்து முன்னாடி வச்சாங்க. இப்பகுதியில் தான் பாசனத்துக்கு முதன்மையான ஆறு காவிரி 6 லட்சம் ஏக்கர்களுக்கு பாசனம் செய்து கொண்டிருந்தது. சாதாரண காலங்களில் காவிரி நீரை ஆழமாகவும் வேகமாகவும் ஓடும் கொள்ளிடத்திலிருந்து தடுத்து வைப்பது தான் கல்லணையோட முக்கிய செயல்பாடு. ஆனால் வெள்ளம் வந்தால் அதை பாதுகாப்பாக காவிரியிலிருந்து கொள்ளிடத்தில் திருப்பி கடலில் கொண்டு சேர்க்க வழி செய்வதும் தான். அதன் அருகே வேறு எந்த கட்டமைப்பின் உதவியும் இல்லாமல் கல்லணை இந்த செயல்பாட்டை சுமார் 2000 ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறது. ஆங்கில பொறியாளர்கள் மூலத்திட்டத்தை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் பல மாற்றங்களை மேற்கொண்டனர். பல தசாப்தங்களாக வண்டல் மண் பிரச்சனையுடன் போராடினர். ஒரு ஆங்கில பொறியாளர் எழுதுகிறார், கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் வண்டல் மண்ணுடன் ஒரு இடைவிடாத போராட்டம் இருந்தது. ஆற்றின் பல பகுதிகளிலிருந்து ஆட்களை வைத்து தூர்வாரப்பட்டது. அதிக செலவில் நீண்ட கரைகள் கட்டப்பட்டன. எனினும் எல்லா முயற்சிகளும் பலனற்று போய்விட்டன. ஆற்றின் படுகை தொடர்ந்து ஏற்றம் கண்டது. நல்ல காலமாக மாற்றங்களுக்கு முன்பிருந்த கல்லணையை 1776இல் செய்யப்பட்ட ஒரு பதிவில் இருந்து உய்த்துணர இயலும். இப்பதிவு அணைக்கட்டின் விசித்திரமான சிறப்பியல்புகளை குறிப்பிட்டுள்ளது.
கல்லணை ஒரு முனையிலிருந்து மறுமுனை வரை 2 அல்லது 3 வளைவுகளுடன் காணப்பட்டது. அதன் முகடு மட்டமாக இல்லாமல் சாய்வாக இருந்தது. கிழக்கு முனையை விட மேற்கு முனை அதிக உயரம். அது குறுக்கிலும் சாய்வாக இருந்தது. சில பகுதிகளில் இது ஓர் ஒழுங்கான மற்றும் சீரான சாய்வாக இருந்தது. மற்ற பகுதிகளில் ஒழுங்கற்ற 3 அல்லது 4 படிகள் இருந்தன. இறுதியாக அணை நெடுகிலும் சுமார் 3/4 அங்குல கனத்துக்கு வழுவழுப்பான சுண்ணாம்பு கலவை பூசப்பட்டிருந்தது. இந்த பூச்சி பெரும்பாலும் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது மாற்ற வேண்டும். மேலும் முன்பக்கம் கரடு முரடாக சமநிலையற்று இருந்தது. ஆனால் இதுவே மிக அனுகூலமாக இருந்திருக்கும் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் இடையறாமல் வண்டல்மண் நீர்ம குழம்பாகி அணையின் முன்பக்கச் சுவரை அரிக்காமல் பாதுகாப்பாக இருந்தது. பல நூற்றாண்டுகளை கடந்தும் உறுதியோடு நிற்கும் கல்லணை தமிழர்களின் கட்டுமான திறனை பறைசாற்றி கொண்டிருக்கிறது. பழமையான இந்த கல்லணையை கட்டிய கரிகால சோழனை கௌரவிக்க கல்லணையிலிருந்து திருக்காட்டுப்பள்ளி செல்லும் சாலையில் காவிரி ஆற்றின் இடது கரை ஓரத்தில் மணிமண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மண்டபத்தில் யானை மீது கரிகால சோழன் அமைந்த நிலையில் சிலை வெண்கல சிலை அமைக்கப்பட்டுள்ளது. சங்க காலத்தில் கரிகாலன் கல்லணை கட்டி காவிரியின் போக்கை கட்டுப்படுத்தி கழனி களிர் பாய்ச்சி செழிப்பை உண்டாக்கியதை பட்டினப்பாலையும் பொருநர் ஆற்றுப்படை பாடல்களும் தெலுங்கு சோழ கல்வெட்டுகளும் திருவாலங்காட்டு செப்பேடுகளும் தெரிவிக்கின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விடுங்க. Thanks for வாட்சிங் Time Pass Tamil Tech channel.